தாயின் போதகத்தை தள்ளாதே.
தாயின் போதகத்தை தள்ளாத.
தள்ளாதே.
சில பிள்ளைங்களுக்கு அம்மா புத்திமதி சொன்னா வேப்பங்காய் போல இருக்கும், உங்களுக்கு கசப்பா இருக்கும், வேப்பங்காயை தின்னது போல இருக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு அம்மா புத்திமதி சொன்னா அந்த பிள்ளைங்க என்ன ஆகுது? ஏற்றுக்கொள்றது. எங்களுக்கு தெரியும், நாங்க பார்த்துக்குவோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும் போயிடுறது. அம்மா போதகத்தை கேட்காத எந்த பிள்ளையும் போற இடத்துலையும் சரி இருக்கிற இடத்துலையும் சரி நல்ல பேரை வாங்காது. பாம்பு இருக்கும், அது என்ன அடிச்சாலும் அடி வாங்கிக்கும், அமைதியா. என்னது என்ன அடிச்சாலும் வாங்கிக்கும், ஆனா சொல்ல பேச்சே கேட்காது. ஆனா ஒரு நாள் வரும்போது கர்த்தர் அடிப்பார், அப்பதான் திருந்துவோம். ஆமென், ஹல்லேலூயா. பைபிள் வசனத்தை வாசிக்கிறோம், தாயின் போதகத்தை தள்ளக்கூடாது. தள்ளுனா அது உங்களுக்கு வயசானவங்க, நீங்க ஒரு குடும்ப தலைவியா இருக்கலாம், குடும்ப பிள்ளைகளை பெற்று பேர பிள்ளைகளா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அம்மா இருந்தாங்கன்னா அவங்க போதகத்தை என்ன பண்ணக்கூடாது? தள்ளக்கூடாது. ஏன்னா அவங்க இல்லாம நீங்க இங்க இல்ல, அவங்க வராம நீங்க இங்க உலகத்துக்கு வரல. அவங்க போதகத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளணும், அவங்களுடைய பிரசங்கத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளணும், அவங்க கண்டனத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளணும், அவங்க கடிந்து கொள்ளுதலை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். அதனாலதான் வசனத்தை வாசிக்கிற, தாயின் போதகத்தை மகளே மகனே நீ தள்ளாத. ஆமே. இப்படி தள்ளணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய பாடுகள் அனுபவிப்போம். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்களை சும்மா விட்டுறோம். அம்மா குழம்பு வைக்க கத்துக்க, அம்மா துணி துவைக்க கத்துக்க, பாத்திரம் கழுவ கத்துக்க, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். சில தாய்மாரே இருக்கும், என் பிள்ளைக்கு என்ன வயசு, அது பச்சை புள்ள, அது குழந்தை, அது ஒண்ணும் தெரியாது அப்படின்னு வளர்க்குற ஆயாமாரும் உண்டு, தாயுமாரும் உண்டு. ஆமாவா இல்லையா? என் பிள்ளை மண்ணு, பச்சை மண்ணு, சிவப்பு மண்ணு, ஒண்ணும் தெரியாது, கை கொடுத்தாலும் கடிக்கவும் தெரியாது. ஆமாவா? ஒண்ணுமே தெரியாது. என் பிள்ளைக்கு என்ன பண்ண, அது என்ன படிக்குது, ரெண்டாவது தான் படிக்குது, மூணாவது தான் படிக்குது, அது ஒண்ணும் தெரியாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆமே. அதெல்லாம் பைபிள் சொல்றா. இன்னைக்கு உன் புள்ள ஒழுங்கா நடக்கணும்னா இப்பயே போதிக்கணுமா? உன் புள்ள ஒழுங்கா வளரணும்னா இப்பயே நீ போதிக்கணுமா? பிள்ளையா ஆண்டவனை நடத்துகின்ற விதத்தில் நடத்து. அவன் கடைசி வரைக்கும் விடாது இருப்பான். அவன் சாகிற வரைக்கும் சத்தியத்தை விடாது இருப்பான், பரிசுத்தை விடாது இருப்பான், நீதியை விடாது இருப்பான், என் தேவனை விடாது இருப்பான். ஆமே. நடத்த வேண்டிய விதத்தில் அவன் நடத்தணும். பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியல ஒண்ணும் தெரியல, அவன் மண்டை உள்ள நுழைஞ்சா நீ பார்த்த, அவன் மூளை உள்ள நுழைஞ்சா பார்த்த, உன் மனசுல நுழைஞ்சா பார்த்த, அவன் பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியல ஒண்ணும் தெரியல ஒண்ணும் தெரியல, உனக்கு தான் ஒண்ணும் தெரியல, மூளை மூளை சொல்லிடுவேன் தோத்திரம், உனக்கு தான் ஒண்ணும் தெரியல, அவளுக்கு எல்லாம் தெரியும், உனக்கு தான் ஒண்ணும் தெரியல.
செல்ல கொடுத்து பாரு, எல்லாம் தெரியும் அவனுக்கு. உனக்கு தான் ஒண்ணும் தெரியாது. உன் பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. நீ வளர்க்கிற எல்லாம் உலகத்துல உள்ள எல்லா விஷயத்தையும் கற்றிருக்கிறா. நீ தான் ஏமாறுற, அவ உன்னை ஏமாத்துறா. பிள்ளை ஒண்ணும் தெரியல, பிள்ளை ஒண்ணும் தெரியல வளர்க்கிற எந்த தாயும் நாளைக்கு அவமானப்பட்டு தான் நிக்கணும், வெக்கப்பட்டு தான் நிக்கணும். போற இடத்துல கடைசியில அந்த பொண்ணு தப்பு செஞ்சுச்சுன்னா உடனே அடி எங்க விழுவோம்? என்ன அவன் ஆயா வளர்த்தான், என்ன உங்க அப்பா வளர்த்தான், எங்க பல்லு வரும், எங்க வரும்? அதை புரிஞ்சு நடந்துக்கணும். பிள்ளையாண்டவன் நடத்த வேண்டிய விதத்துல நடத்தாத எந்த தாயும் அந்த பிள்ளைக்கு நீ தாயா இல்ல, நீ தாயா இல்ல, ஏதோ ஒரு கடமைக்கு இருக்கிற. அதுக்கு உள்ளே நடத்த வேண்டிய விதத்துல நடத்தணும். பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிக்கணும், விட வேண்டிய இடத்துல விடணும், துரத்த வேண்டிய இடத்துல துரத்தணும், அடக்க வேண்டிய இடத்துல அடக்கணும். அடக்கலைன்னா நாளைக்கு அவமானப்படுவேன். அறிந்து கொள், இது சத்தியம். போதகத்தை நீ தள்ளக்கூடாது. வசனத்தை ஏற்றுக்கொள்ளணும். சத்தியம் உன்னோடு கூட பேசுவோம், குடும்பத்துக்காக பேசுவோம், பிள்ளைகளுக்காக பேசுவோம். யாரையும் விட்டு வைக்காத. எனக்கா இருக்கட்டும், உங்களுக்கா இருக்கட்டும், சமுதாயத்துக்கா இருக்கட்டும், வசனம் ஒண்ணுதான். ஏமாந்து போகக்கூடாது. பிள்ளைகளை நம்பி ஜாக்கிரதையா இருக்கணும்.